Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. பாலைவனமாக இருந்த பகுதியை சோலைவனமாக மாற்றிய பெருமை துபாய் மன்னர்களையே சாரும். மிக அழகான சர்வதேச நகரமாகவும் மிகப்பெரிய விமான நிலையத்தையும் கொண்டது. பல்வேறு நாடுகளுக்கு செல்ல துபாய் வழியாகவே செல்லும் அளவிற்கு இருந்தது. மிகவும் வலுவான உட்கட்டமைப்பு, தரமான சாலைகள், மிகச்சிறந்த வடிகால் அமைப்பு, உயரமான கட்டிடங்கள், பிரமிக்கத்தகுந்த வகையிலான கட்டிட வடிவமைப்பு என எல்லாமே பிரம்மாண்டம்தான். பாலைவன சொர்க்கம் என்றும் சொல்லலாம். ஆனால் ஒரு நாள் மழையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சாலைகளில் காட்டாறு போல பாய்ந்து ஓடியது. கனமழை, பேய்க்காற்று, பயங்கர இடி, அதிர வைக்கும் மின்னல் என எல்லாம் ஒன்று சேர்ந்து துவம்சம் செய்திருக்கிறது துபாயை. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் இப்படி ஒரு மழையை பார்த்ததே இல்லை என சொல்கிறார்கள். சில இடங்களில் இருநூத்தி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகியுள்ளது. விலை உயர்ந்த கார்கள் அடித்து செல்லும் காட்சிகள், விமானத்தளத்திற்குள் தேங்கியுள்ள மழைநீர், மெட்ரோவிலும் மழைநீர் என எங்கு திரும்பினாலும் மழை மழை, தண்ணீர் தண்ணீர் தான். இரண்டு நாட்களுக்கு முன்னரே அரசு மழை பெய்யும் என அறிவிப்பு செய்து வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என கூறியும் வெளியில் சென்றவர்களின் நிலை பரிதாபமாக ஆனது. கிடைத்த இடத்தில் ஒதுங்கினாலும் எங்கும் வெள்ளமாக இருப்பதால் வீட்டிற்கு திரும்ப முடியாத சூழல். பிரம்மாண்டமாக காணப்பட்ட மால்கள் கூட வெள்ளத்தின் பிடியிலிருந்து தப்பவில்லை. சர்வதேச விமான நிலையம் உட்பட பள்ளிகள் எல்லாமே வெள்ளக்காடாக காட்சி தருகின்றன. இரண்டு ஆண்டுகள் பெய்ய வேண்டிய மழை ஏப்ரல் பதினாறு அன்று ஒரே நாளில் கொட்டி தீர்த்திருக்கிறது. பதினைந்தாம் தேதி இரவு பத்து மணி முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் ஆறு புள்ளி இருபத்தி ஆறு அங்குல மழை பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாய் மட்டுமன்றி பஹ்ரைன், ஷார்ஜா, சவுதி அரேபியா, ஓமனிலும் கூட மழை தனது வீரியத்தை காட்டியிருக்கிறது. ஓமனில் இதுவரை பதினெட்டு பேர் இறந்திருப்பதாக கணக்கெடுப்பு சொல்லுகிறது. காலநிலை மாற்றம் என்கிறார்கள். கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கில் உதிக்காது என்பார்கள். பாலைவனத்தில் மழையை கூட அப்படித்தான் இத்தனை நாளும் நினைத்திருந்தோம்.
செயற்கை மழையை பெய்விக்க துபாய் அரசு பல நேரங்களில் முயற்சி செய்து மழையை பெய்ய வைத்திருக்கிறது. ஆனால் இப்போது நேர்மாறாக மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இப்படியே போனால் சூரியனும் மேற்கில் உதித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை போலிருக்கிறது. மனிதன் நினைக்கிறான் இயற்கையை வென்று விட்டதாக. காடுகளை அழிப்பதிலும் ஏரிகளை வீடுகளாக மாற்றுவதிலும் தனது வித்தையை காட்டியவன் இன்று இயற்கை திருப்பி அடிக்க என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறான். பலவித பிரச்சனைகளை உருவாக்கி வைத்ததன் விளைவுதான் இது என்று தெரிந்தாலும் கூட மிக தாமதமாக கண் விழித்து என்ன செய்வது என்பது புரிந்து கொள்ள இயலவில்லை என தவிக்கிறான். பலன்தான் என்னவென்று புரியவில்லை. இயற்கைதான் வழிகாட்ட வேண்டும்.